Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க. வீடியோக்குள்ளார போகலாம். தாமரை விதையை பாலில் சேர்த்து குடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தாமரை விதையில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த தாமரை விதையை பாலில் கலந்து நைட்டு குடிச்சிட்டே வந்தோன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இதனால் பல நன்மைகள் நமக்கு கிடைக்குது. அது என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல தாமரை விதை கலந்த பால் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியையும் இந்த தாமரை விதை கலந்த பால் அதிகரிக்குது. இதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் தேவையில்லை. தாமரை விதையில் இருக்கக்கூடிய கால்சியம், புரோட்டீன்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள்லாம் நிறைய இருக்குது. இந்த தாமரை விதையை பாலில் சேர்த்து குடிக்கிறப்ப நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். இதனால பருவ காலங்களில் ஏற்படுள்ள அந்த தொற்று நோய்கள் ஏற்படாமலும் தடுத்துடலாம். உடல் அசதிகளை போக்கி உடம்பை சுறுசுறுப்பாக வச்சிருக்கிறதுல தாமரை விதை கலந்த பால் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தாமரை விதையில கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கு. அதிகமான சத்துக்கள் நிறைஞ்ச விட்டமின்களும் இருக்கிறதுனால பாலோட சேர்த்து இந்த தாமரை விதைகளை கலந்து நைட்டு நம்ம குடிச்சிட்டே வரும்போது சோர்வுலாம் நீங்கி மறுநாள் காலையில் எழுந்திரிக்கிறப்ப சுறுசுறுப்பாக இருக்கும். இதை நீங்களே ஃபீல் பண்ண முடியும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் தாமரை விதை கலந்த பால் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நார்ச்சத்து இந்த தாமரை விதையில் அதிகமாக இருக்குது. இந்த தாமரை விதைகளை பாலோட கலந்து சாப்பிட்டுட்டு வரும்போது செரிமானத்துக்கு தேவையான அளவு நார்ச்சத்து நமக்கு கிடைச்சிரும். மலச்சிக்கல் அது மட்டும் இல்லாமல் அசிடிட்டி பிரச்சனைகள் கூட பாலோட கலந்து இந்த தாமரை விதைகளை குடிச்சிட்டு வர்றப்ப சரியாகும். பால்லையும் கால்சியம் சத்து இருக்குது, தாமரை விதைகள்லையும் கால்சியம் சத்து நிறைய இருக்குது. இது ரெண்டையும் ஒன்றா நம்ம சேர்த்து எடுத்துக்கிறப்ப உடல்நல கோளாறுகள் எல்லாமே சரியாயிரும். இதய நோய்கள் வராமல் தடுக்கிறதுல தாமரை விதை கலந்த பால் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த தாமரை விதைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உடல்ல இருக்கக்கூடிய தீங்கு விளைவுக்குள்ள அந்த பாக்டீரியாக்களுக்கு எதிராகவும் செயல்படுது. தாமரை விதைகளுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் சர்க்கரை நோய் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றலும் இருக்கு. அதனால இந்த தாமரை விதைகளை பாலில் கலந்து நைட்டு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இதய நோய்கள் வராமலும் தடுக்கலாம், வந்த இதய நோயையும் சரிப்படுத்தலாம். தாமரை விதை கலந்த பால் இருக்குல்ல, அது எப்படி வலி நிவாரணியாக செயல்படுது அப்படின்னு பார்க்கலாம். தாமரை விதையில இருக்கக்கூடிய பிளனவாய்டுகள் வலி நிவாரணியாக செயல்படுது. இந்த தாமரை விதைகளை பாலில் கலந்து நம்ம நைட்டு குடிச்சிட்டே வரும்போது உடல் அசதியால் ஏற்படக்கூடிய வலிகள், அப்படி இல்லைன்னா உடல்ல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால் ஏற்படக்கூடிய வலிகள் கூட சரியாகும். வேற என்னென்ன நோய்களுக்கெல்லாம் இந்த தாமரை விதை கலந்த பால் பயன்படுது அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
இந்த தாமரை விதைகளில் பாலிபீனால்கள் இருக்குது. இது உடலில் சேருள்ள இந்த கெட்ட கொழுப்புக்களெல்லாம் தடுத்து உடல் எடையை குறைக்க உதவுது. மனசோர்வு அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் ஒன்றாக இப்போ மாறிடுச்சு. தாமரை விதைகளில் சஃபோனின்கள் மற்றும் பிளனவாய்டுகள்லாம் இருக்குது. இது மனசோர்வை குறைக்குது, தூக்கத்தை சரியாக சமநிலைப்படுத்துது. ஆல்கலாய்டுகள் இருக்கிறதுனால நைட் நேரத்தில் இந்த தாமரை விதைகளை பாலில் கலந்து குடிச்சிட்டு வர்றப்ப நல்ல தூக்கம் கிடைக்கும். குறிப்பு: இந்த தாமரை விதை கலந்த பால் எவ்வளவு சத்து மிகுந்ததாக இருந்தாலும் கூட கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளும் இந்த தாமரை விதை கலந்த பாலை குடிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு எடுத்துக்கிறது நல்லது. இந்த வீடியோவில் தினமும் நைட் தாமரை விதை கலந்த பால் குடிக்கிறதுனால உடலில் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.